கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் கற்பழித்து படுகொலை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் மருத்துவர்களின் பாதுகாப்பை வலியுறுத்தியும் மருத்துவர்களின் பாதுகாப்பை மத்திய மாநில அரசுகள் உறுதிப்படுத்தும் வகையில் மத்திய பெண்கள் பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் மத்திய மாநில அரசுகள் பெண் மருத்துவர்களின் பாதுகாப்பை வலியுறுத்தி நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்ற நிலையில் செங்கல்பட்டு மாவட்டம் படூர் சுப்ரீம் மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவரின் மரணத்திற்கு நீதி கேட்டு ஒருநாள் மருத்துவமனையை புறக்கணித்தனர். மருத்துவமனை நுழைவாயில் முன்பு முதன்மை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கருப்பு பேஜ் அணிந்து கையில் கருப்பு கொடி ஏந்தி அமைதி போராட்டத்தில் ஈடுபட்டு தங்களது கண்டனத்தை அமைதியான முறையில் பதிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவமனை இயக்குநர் ராஜேஷ் பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் ராஜேஷ்குமார். நான் சுப்ரீம் சிறப்பு மருத்துவமனை நிர்வாக இயக்குனர். இது வந்து படூர் OMRல இருக்குது. நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம்ன்றதோட ஒரு அமைதியான ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து இங்கே நாங்கள் இப்போது பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் டாக்டர்ஸ் எல்லாருமே இங்கே இருக்காங்க. இது எதுக்காகன்னா, இப்போது போன வாரம் வந்து இந்த கொல்கட்டாவில் நடந்த இந்த மோசமான சம்பவம், அதாவது எல்லாருக்கும் தெரியும். ஒரு டாக்டரை வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து கற்பழித்து கொலை பண்ணியிருக்காங்க. இது வந்து மிகவும் கண்டனத்துக்குரியது. இதனால் வந்து எல்லா டாக்டரும் எங்களோட பெண் மருத்துவர்கள் எல்லாமே வந்து மனக்குழஞ்சி ஒரு பாதுகாப்பின்மையோட இருக்காங்க.
சுப்ரீம் மருத்துவமனையில் மனநல மருத்துவராக இருக்கேன். இந்த பயிற்சி மருத்துவ மாணவிக்கு கல்கத்தாவில் நடந்த இந்த சம்பவம் வந்து எங்கள் எல்லாரையுமே வந்து மனசுடைஞ்சு போக செய்திருக்கு. இங்கே இருக்கிற ஒவ்வொரு டாக்டர்களாகட்டும், இந்த நர்ஸ்களாகட்டும், எல்லாருமே இதே மாதிரி 36 மணி நேரம் டியூட்டி பார்த்து பேஷண்ட்ஸுக்காக சேவை செஞ்சு தான் வந்திருக்கோம். எங்கேயோ கிடைக்கிற கொஞ்ச இடத்துல அந்த ஒரு மணி நேரம், அதுவும் எதுக்காக அப்படின்னா 36 மணி நேரம் தொடர்ந்து டியூட்டி பார்க்குறது அப்படிங்கிறது நார்மல் ஹியூமன் ஃபிசியாலஜியே இல்லை. ஒரு 12 மணி நேரத்தில் மூளை வந்து டயர்ட் ஆயிரும். அந்த 36 மணி நேரமும் வந்து ரொம்ப கவனமாக பேஷண்ட்டுடைய ஒவ்வொரு வைட்டல்ஸையும் மானிட்டர் பண்ணணும். அதோட வந்து பேஷண்ட்ஸ் கிட்ட கனிவாக நடந்துக்கணும்.
நான் ஆப்ஸ்டெட்ரிஷியன் அண்ட் கைனகாலஜிஸ்ட்டாக இருக்கேன். ஸோ எங்களோட ப்ரொஃபஷன் வந்து பார்த்திங்கன்னா, இந்த டைம்க்கு தான் நாங்கள் வேலை பண்ண முடியும், இந்த டைம்க்கு தான் நாங்கள் வேலை பண்ண முடியும்னு எங்களால் செலக்ட் பண்ண முடியாது. நாங்கள் எமர்ஜென்சி சர்வீசஸ், எந்த நேரம் யாருக்கு பிரசவ வலி வந்தாலும் நாங்கள் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வரணும். இப்போ எங்களுக்கு நைட் டைம்லேயே லேபர் பெயின் வருதுன்னா நாங்கள் கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். 2 மணி 3 மணி எப்போவா இருந்தாலும் நாங்கள் வந்து தான் ஆகணும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் ஆப்வியஸ்லி எங்களை அனுப்ப பயப்படுவாங்க. ப்ளஸ் எங்களுக்குமே ஒரு பயம் இருக்கும், எப்படி நம்ம போகிற இடத்துல சேஃபாக இருப்போம் அப்படின்னு. இன்றைக்கி வந்து if the criminals are not punished அப்படின்னா இதுவே இன்னொரு 10 பேருக்கு தூண்டுதலாக இருக்கும். ஓகே, என்ன வேணால் டாக்டர்ஸை பண்ணிக்கலாம், யார் கேள்வி கேட்க போகிறா அப்படின்ட்டுன்னு. ஸோ இப்போ நம்ம வர்ற வழி ஹாஸ்பிட்டல் எந்த இடத்துலையும் வர்ற வழியில் எனிபடி can attack us, ஹாஸ்பிட்டல்ஸில் any attenders can attack us. So we definitely need some kind of safety and some kind of protection.
So this is what I request the government. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது சேஃப்டி மெஷர்ஸ் எடுத்து தான் ஆகணும். இல்லைனா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் நடக்க நடக்க டாக்டர்ஸும் அவங்க ஃபேமிலிஸும் கண்டிப்பாக ஃபீமேல் டாக்டர்ஸ் எல்லாருக்கும் துணிஞ்சு வேலை பார்க்குறவங்க எல்லாரையும் கண்டிப்பாக பயப்படுற மாதிரி தான் இருக்குது.
தான் இருந்துச்சு. இது வரைக்கும் இவ்வளோ ஸ்ட்ராங்காக நாங்கள் இன்சிஸ்ட் பண்ணதே இல்லை, பண்ண விட்டதும் இல்லை. This is the first time we have an opportunity to insist it very clearly. இந்த மாதிரி இனிமேல் சம்பவம் வரவே கூடாது, நடக்கவே கூடாது, எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கணும் அப்படின்றத நாங்கள் ரொம்ப கிளியராக இந்த டைமில் இன்சிஸ்ட் பண்ணுறோம். அதுதான் நாங்கள் முக்கியமாக சொல்ல வரோம். சென்ட்ரல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அதை வந்து கண்டிப்பாக இனிமேல் வந்து அமெண்ட்மெண்ட்க்கு கொண்டு வரணுன்றது தான் எங்களோட முக்கியமான கோரிக்கை. நீங்கள் அதான் சொல்லுங்கள்.
இந்த மரணம், இந்த மருத்துவ மாணவியுடைய மரணம் வந்து ஒரு வேஸ்டா போயிடக்கூடாது. இதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நாடு முழுசும் எங்கேயும் நடக்காம இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான மைல்கல்லா இருக்கணும் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம்.